அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. edappadipalanisami தலைமையில் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக ஆலோசனை கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அதற்கடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மேலும் 3 முன்னாள் அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். edappadipalanisami நான் ஒரு மெகா கூட்டணியை அமைச்சிருவேன், நான் பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி பெற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட இருந்தார். அதிமுக பிளவின் காரணமாக எந்த கூட்டணி கட்சியினருமே edappadipalanisamiயை சந்திச்சு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற அளவுக்கு கூட யாருமே வரலை. மன்சூர் அலிகான் மட்டும் வந்தார். அதுலேயும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடையாத நிலையில இழுபறியில் இருந்தது. நாங்கள் கேட்ட தொகுதியில் கொடுக்கல அப்படின்னு சொல்லி மன்சூர் அலிகான் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில போயிட்டார். அதான் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன் வரலை. கூட்டணியில் இருந்த கட்சிகளே பார்த்தீங்கன்னா அதிமுக பிளவுபட்டிருக்கு, இனிமே நம்ம கூட்டணி போய் சேர்ந்து 2 சீட்டுக்கு பதிலாக 5 சீட்டு கொடுத்தாலும் நம்ம ஒரு சீட்டுனாலும் வெற்றி பெறணும், சீட்டு முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுல எல்லா கூட்டணி கட்சியுமே கொஞ்சம் தெளிவாக இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியோட பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக அவங்க மட்டும் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. 40 தொகுதியிலுமே போட்டியிட்டாங்க. மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சாங்க. edappadipalanisami தலைமையில அதிமுக மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சது. 40 தொகுதியிலுமே மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கும். பல இடங்கள்ல டெபாசிட்லாம் போயிருக்கு. இனியும் இந்த அதிமுக இப்படியே இருந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஒரு 4-5 பேர் பேசுறாங்க. பேசி முடிவு பண்ணி எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சொல்றாங்க. edappadipalanisami அதை ஏத்துக்கிறது மாதிரி இல்லை, நான் தான் பொதுச் செயலாளர், எனக்கு கீழே தான் கட்சி அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் புடி கொடுக்காம பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெகன்மூர்த்தி இரட்டை இலை சின்னத்திலிருந்து போட்டியிட்ட கேவி குப்பத்தினுடைய எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி அவருமே ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு, அதிமுக வலிமையா இருக்கணும், திமுகவை எதிர்க்கிறதா இருந்தா அதிமுக ஒரு வலிமையான கட்சியா உருவாகணும், அனைவரும் ஒன்று சேரணும், பிரிந்து சென்றவர்களை இணைப்பது பற்றி edappadipalanisami சீக்கிரமா ஒரு மறுபரிசீலனை செய்யணும். அப்பதான் அதிமுக ஒற்றுமை இருந்தால்தான் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளா சேர்ந்து இருக்கிற திமுகவுடைய வலிமையை நம்ம எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இதுலேயும் இதுல Sengottaiyan, SP Velumani, Thangamani, KP Anbazhagan, CV Shanmugam, அதுக்கடுத்து நத்தம் விஸ்வநாதன் இவங்கெல்லாம் போய் சந்திச்சாங்க இல்லையா. இவங்க போய் பக்கத்துல இருக்கிற அமைச்சர்கள்ட்டெல்லாம் பேசியிருக்காங்க. ஃபோன் மூலியமாகவும் பேசிக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, ஆமா edappadipalanisami நம்ம பொதுச்செயலாளர் கொண்டு வந்தோம், மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொன்னாரு, ஆனா அப்படி ஒரு மெகா கூட்டணி எதுவும் அமைந்ததா தெரியல, நம்மளை நம்பி யாருமே அந்த கூட்டணிக்கு வரல, மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கோம், தொண்டர்கள் உற்சாகம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கைமாற நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னா வெற்றி தான் முக்கியம், அந்த வெற்றியை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னா edappadipalanisami இது அவருடைய நிலையை கீழே இறங்கி வரணும், அதுக்காக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபோன் மூலம் தொடர்பு கொண்ட முன்னாள் அமைச்சரெல்லாம் சொல்லியிருக்காங்களாமா. edappadipalanisami அவர் வந்து இப்போ டிடிவி தினகரனையோ சசிகலாவையோ ஓபிஎஸ் அவர்களையோ வந்து நான் உள்ள சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். எதுக்கு பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்னா, கட்சி வந்து தன் பிடியிலிருந்து கீழே போயிருமோ, நம்ம பிடி தளர்ந்துருமோ அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து பிடிவாதமாக இருக்கிறார். ஒரு மாவட்டமாக வந்து பாராளுமன்ற தேர்தலில் எப்படி வந்து நம்ம தோல்வியை சந்திச்சா அப்படின்னா ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் போகும்போதே சொல்லி விடுறாங்களாமா, அங்கே நடக்கிற பிரச்சனைகளை வந்து நீங்க சொல்லுங்க, ஆனால் அதிமுக ஒன்றிணைன்னு மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இந்த நிலைமையில நம்ம வந்து சொல்லக்கூடாது, இந்த இடத்துல அவர் ரொம்ப வந்து கோபமா இருக்காரு, அந்த இணைப்புங்கிற பேச்சே வந்து அவருக்கு வந்து ஏதோ அன்ஈசியா தெரியுது, அதெல்லாம் வந்து பேசுறாதீங்க, கோவப்பட்டுருவாரு, நீங்க வந்து அங்கே நடக்கிற உண்மைகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து போற ஒவ்வொரு மாவட்ட செயலர்ட்டுமே சொல்லிட்டே வராங்களாமா. நாளைக்கு வந்து edappadipalanisami நம்ம அதை ஏற்றுக்கிட்டா நம்ம பார்ப்போம், ஏற்றுக்கல அப்படின்னா ஒரு புதிய தலைமையை நம்ம உருவாக்கும் அப்படிங்கிறதுல எல்லாரும் வந்து ஒரே குறிக்கோளோட இருக்காங்க. தொடர் தோல்விகளை வந்து நம்ம சந்திச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து கட்சி வீணா போயிடும் அப்படிங்கிறதுல அதுல வந்து ஒரு அந்த எண்ணத்துல தான் வந்து எல்லாருமே செயல்பட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா edappadipalanisami தான் அதை வந்து ஏத்துக்கிற வந்து மறுக்கிறாராம்மா. இங்க இருந்து போனவங்க அந்த மாவட்ட செயலெல்லாம் போயிடறாங்க இல்லையா, ஒவ்வொரு மாவட்டம் வரையா கூட்டம் போறாங்க இல்லையா, அந்த கூட்டத்துல நடக்கிற உண்மைகளை வந்து சொல்றாங்கம்மா. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன இருக்கோ அதை வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி கட்சி நாலுதான் பிளவுபட்டு கிடக்குது, இதுல வந்து ஓபிஎஸ் தனியா இருக்காரு, டிடிவி தினகரன் தனியா இருக்காங்க, சசிகலா தனியா இருக்காங்க, இவங்க edappadipalanisami தனியா இருக்காங்க, நம்ம தனியா இருக்கணும். அதனால வந்து இங்க வந்து ஓட்டு சேகரிக்கிறதுக்கு ஆள் வரமாட்டேங்கிறாங்க, பூத்துக்கு ஆள் வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இங்க இருக்கிற ஆட்கள் வந்து சரியா வேலை செய்யறது இல்லை, நம்ம யாரை நம்பி பின்னாடி போறதோ அப்படிங்கிறதுல மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறனால தான் நம்ம வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து அங்கே போனவங்க சொல்லியிருக்காங்க. edappadipalanisami என்ன சொல்லியிருக்காரு, நீங்க மக்களோடு வந்து நீங்க தொடர்புல இருங்க, நீங்க வந்து இப்ப கட்சியை வழங்குங்க, அது கட்சி வீக்கா எங்கெங்கே கட்சி வீக்கா இருக்கோ அந்த இடங்கள்லாம் போய் நீங்க மக்களை சந்திச்சு நீங்க அவங்களுக்குள்ள மக்கள் பிரச்சனை வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரம்மா. இங்க மாவட்டம் தோறும் கூட்டம் நடத்துறாங்க இல்லையா, அந்த கூட்டங்கள்ல வந்து போகும்போதே வந்து சொல்லி விடுறாங்களாமா, edappadipalanisamiட்ட இது இணைந்து நம்ம செயல்படணும்னு சொல்லிக்கிற வார்த்தையை மட்டும் பேசிடாதீங்க, அவர் இணைப்புங்கிற வார்த்தையை அவர் பிடிக்கல அப்படிங்கிறாரு. இணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத வந்து 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடுத்து edappadipalanisamiட்ட பேசியிருக்கிறாங்க. இன்னும் 3 முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஆதரவா வந்து இந்த 6 முன்னாள் அமைச்சருக்கும் இன்னும் 3 முன்னாள் அமைச்சர்களும் வந்து இணைஞ்சு வந்து வேலை செய்கிறாங்களாமா. அதேமாதிரி வந்து edappadipalanisami ஒத்துக்கல அப்படின்னா புதுசா ஒரு பொதுக்குழு கூடுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குன்னு தான் இங்கே பேசிக்கிறாங்க. பொதுக்குழுவை கூட்டி எப்படி அவர் வந்து பொதுச் செயலாளர் தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டாரோ, இது ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றினாங்களோ, அதே நிலைமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் வரக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. புதிதாக ஒரு பொதுக்குழு கூட போது அந்த பொதுக்குழுவில் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்க போறாங்க. எது எப்படி இருந்தாலும் 2026ல அதிமுக மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியா உருவாக போகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.